Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மண்டேலா டிசைன் அல்லது சென்டரில் போடக்கூடிய டிசைன் சொல்லலாம். இப்போ நம்ம கை வேறு சென்டரில் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கையில் போட்டுக்கிற டிசைன் தான் இது. சென்டர் டிசைனும் சொல்லலாம், மண்டேலா டிசைனும் நம்ம சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். நான் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால ஒரு 3 டிசைன் மட்டும் இந்த பார்ட்டில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பார்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது மண்டேலாவில் வந்து. இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம centre round, circle, square, rectangle அந்த மாதிரி கூட நம்ம டிசைன் பண்ணி போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் முதல்ல ஒரு ஸ்வேர்ல் போட்டிருக்கேன். ஸ்வேர்ல் போட்டுட்டு அதை போட்ட ஸ்வேர்லை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கிறேன். இப்படி போடுறதுனால நமக்கு அந்த ஹம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வரும். ஒரே லென்த்துலேயும் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்படி பிகினராக இருந்தோன்னா நம்ம இப்படி ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹம்ஸ் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் ஈக்குவலாக நமக்கு வரும். ஒரே சைடில் 4 ஹம்ஸ்னால் 4 ஹம்ஸ் வரும், 3 ஹம்ஸ் போட்டோன்னா 3 ஹம்ஸ் வரும். அதே மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால நான் கொஞ்சம் பிகினராக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக போடும்போது நமக்கு அது வந்து ஃபாஸ்ட்டாக போடும்போது நமக்கு கொஞ்சம் அதை பிக்கப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்லோவாக தான் போட்டிருக்கேன். அப்போ போடும்போது தான் கொஞ்சம் ஃபினிஷிங்கும் நமக்கு நீட்டாக வரும். நான் 3 டிசைன் தான் இதில் போட்டு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்ட்லேயும் நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு 3 டிசைனுக்கு மேலே பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டபுள் ஹம்ஸ் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் பிக் ஹம்ஸ் கூட கொடுத்துக்கலாம். நான் பிக் ஹம்ஸ் கொடுக்காமலே ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சர்க்கிள் போடும்போது உங்களுக்கு இப்படி கையை எடுக்காமல் போட வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாதி சர்க்கிளுக்கு மட்டும் ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. அடுத்த ஆஃப் வந்து நெக்ஸ்ட்டு அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எடுக்காமலே போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து கையை எடுக்காமலே தான் அந்த லைனை பார்த்துட்டு போடுறேன். நீங்கள் வந்து இப்படி போடுறதுக்கு உங்களுக்கு ஒரே டைமில் போடுறதுக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் பாதி மட்டும் சர்க்கிள் போட்டுட்டு அடுத்த பாதியை அடுத்த சர்க்கிளில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் இப்படி போட்டுட்டு உள்ளுக்குள்ளே ஹம்ஸ் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை நான் வந்து டார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் வந்து டபுள் ஹம்ஸ் போட்டுட்டு ஒரு பிக் ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க. நான் அதை போடாமல் விட்டுட்டேன். இந்த பிக் ஹம்ஸ் போட்டிங்கன்னா இன்னுமே அந்த டிசைன் வந்து அழகாக தெரியும். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேணால் நான் அதை உங்களுக்கு ஒரு தடவை போட்டு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரிப்பீட்டடாக என்ன டிசைன் வருதோ அதுதான் மண்டேலா டிசைனில் நம்ம வந்து போடுவோம். சேம் ரிப்பீட்டடாகவே வரும் அந்த டிசைன்ஸ் எல்லாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு அவுட்டரில் ஒரு ஹம்ஸ் கொடுத்துக்கிறேன். அவுட்டர் ஹம்ஸுக்குமே நீங்கள் அந்த லைன்ஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லை டேரெக்டாக நீங்கள் போடுறா இருந்தாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நான் நெக்ஸ்ட்டு ஒரு சர்க்கிள் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கையை எடுக்காமலும் போடலாம், இல்லது பாதி பாதியாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நமக்கு எப்படி வசதியோ அப்படி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சர்க்கிள் மட்டும் போடுறீங்க அப்படின்னா ஒரு பாட்டிலோட மூடியோ அல்லது ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடியோ வச்சுக்கோங்க. சென்டரில் ஒரு சர்க்கிள் மட்டும் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சர்க்கிளை அந்த பாட்டிலோட மூடி, வாட்டர் can மூடினா அந்த மூடியை வச்சுட்டு சுற்றி சர்க்கிள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷிங்கோடு வந்துடும். அப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை சுற்றி நான் ஹம்ஸ் கொடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம உள்ளங்கையில் போடும்போது நமக்கு வந்து சென்டர் டிசைனாக நீங்கள் இதை போடலாம். போடும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்படி போட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கிளை சுற்றி நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்வேர்லும் ஹம்ஸும் கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு கொம்பு டிசைன் மாதிரி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்வேர்ல் கொடுத்து ஒரு ஹம்ஸ் கொடுத்துட்றேன். சுற்றி நீங்கள் இந்த ஸ்வேர்லுக்கு பதிலாக சர்க்கிள் போடலாம், அல்லது வேறு ஏதாவது டிசைன் கூட நீங்கள் நம்ம அதில் க்ரியேட் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் போடணும்னு இல்லை, கொம்பு டிசைனோ லோட்டஸோ அந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு கொம்பு டிசைன் நான் போடுறேன். போட்டுட்டு டபுள் சைடும் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போதுங்கிறதுனால இதே டிசைனை தான் நான் எல்லாம் சுற்றி போடுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு டிசைனும் நான் சர்க்கிள் பேஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். இந்த சர்க்கிளுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லோட்டஸு, அப்புறம் பார்டர் டிசைனு, அப்படி எது வேணாலும் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளவர் டிசைன், பார்டரில் நிறைய ஃப்ளவர் பார்த்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒரு 3 இந்த சர்க்கிள் போடுறேன் பார்த்திங்களா, இதில் நான் செக்குடு போட்டிருக்கேன். இதில் நிறைய பார்டர் டிசைன் பார்த்துருக்கோம், அதை நீங்கள் இதில் போடலாம். அப்படி இல்லைன்னா இதுக்குள்ளே ஒரு 3 ரோ பெட்டல்ஸ், அதாவது சின்ன சின்ன லோட்டஸ் வர்ற மாதிரி போட்டுட்டு அதை டார்க் பண்ணிவிட்டு சுற்றி ஹம்ஸு அந்த மாதிரி கூட போடலாம். நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஐடியா வேணும்னு சொல்லுங்கள், நான் போடுறேன். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம இதை பொறுத்தளவில் சென்டர் டிசைனை பொறுத்தளவில் நிறைய போடலாம். இந்த மாதிரி நான் சென்டரில் அந்த வந்து செக்குடு பேட்டர்ன் போடுறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. நீங்கள் இதில் வந்து நம்ம பார்டர் டிசைன் நிறைய போட்டிருக்கோம், கிரிட் டிசைன் நிறைய போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அது எது வேணாலும் இதில் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்று விட்டு ஒன்று வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி ஃபில் பண்ணிடுறேன்.
இப்போ இந்த டிசைன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈஸியாக நம்ம போட்ட டிசைன் தான். இந்த மெஹந்தி பொறுத்தளவு நிறைய டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஹம்ஸு அந்த லைன்ஸை பொறுத்து தான் வரும். அதனால தான் நீங்கள் ஹம்ஸும் லைன்ஸும் தரவாக தெரிஞ்சிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து எல்லா டிசைனுமே போட்டுடலாம். நம்ம ஒரு டிசைன் பார்த்தாலே அதை நம்ம போடுற அளவுக்கு நம்ம ட்ரெயின் ஆகிடுவோம். ஏன்னா நம்ம அந்த ஹம்ஸ் லைன்ஸில் தரவாக இருந்தால் நாமளே போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இதை சுற்றி ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டு ஹம்ஸ் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அதே ஃபார்மேட்டு தான், அதனால் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிவிட்டு நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹம்ஸை சுற்றி ஒரு லைன் வந்து அதை டார்க் பண்ணி விட்டுட்டு சுற்றி லோட்டஸும் இந்த ஹம்ஸும் போட போகிறேன். இந்த மாதிரி ஹாஃப் சர்க்கிள் போட்டுட்டு அடுத்தால நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஃப் சர்க்கிள் போட்டுக்கோங்க. நான் அதை ஒட்டியே போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு போடுறதாலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாதி பாதியாக கவர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நீட்டாக தான் இருக்கும். இப்போ போட்டதுக்கப்புறமா நான் ஒரு மேலே வந்து ஒரு ஹம்ஸ் போடுறேன். ஸ்வேர்ல் போட்டு ஹம்ஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் நாலாக பிரிச்சுக்கோங்க. 4 பார்ட்டு வர்ற மாதிரி பிரிச்சுக்கோங்க. அப்போ தான் அது ஈக்குவலாக இருக்கும் போடும்போது. ஃபஸ்ட்டு ஸ்வேர்லும் அந்த ஹம்ஸும் போட்டுட்டு அதுக்கு கேப்பில் நம்ம இப்போ லோட்டஸ் போட போகிறோம். போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஈஸியாக வரும். நீங்கள் 4 பார்ட்டாக பிரிச்சுட்டு போடுங்க. ஓகேவா? பக்கத்தில் லோட்டஸும் போட்டு அந்த டிசைனை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்கொயர் மாதிரி கொஞ்சம் டைமண்ட் ஷேப்புக்கு நான் ஒரு பாக்ஸ் மாதிரி போடுறேன். நம்ம மண்டேலா டிசைன் வந்து சர்க்கிளு இது மட்டும்தான் போடணும்னு இல்லை, இந்த மாதிரி ஸ்கொயரு, ரெக்டாங்கிள், ட்ரையாங்கிள் அந்த ஷேப்லையும் நாம் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லா ஷேப்பும் நம்ம போடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உள்ளுக்குள்ளே நான் ஒரு பேபி எலிஃபெண்ட் வந்து போடுறேன். ஒரு 6 போட்டுட்டு அது பக்கத்தில் ஒரு 4 லைன் போட்டுக்கோங்க. 1 மாதிரி போட்டுட்டு அதை அப்படியே கனெக்ட் பண்ணிங்கன்னா அதனுடைய லெக்ஸு வந்துடும். மேலேருந்து அப்படியே கொண்டு வந்து லாஸ்ட் லெக்கோட ஆட் பண்ணி விட்ருங்க. பண்ணிங்கன்னா இந்த எலிஃபெண்ட் வந்து பேபி எலிஃபெண்ட்டு ஆயிரும். இதை சுற்றி நீங்கள் டார்க் பண்ணி விட்டுக்கலாம். நான் உள்ளுக்குள்ளே வந்து ஹம்ஸ் தான் கொடுக்க போகிறேன். வெளியிலையும் ஹம்ஸ் கொடுக்குறேன்.
ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே ஹம்ஸ் கொடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸை நம்ம வந்து பிளாங்காக இருக்கிறதுனால நான் உள்ளே வந்து ஹம்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஒரே ஒரு எலிஃபெண்ட் போட்டுட்டு உள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா அதை ஃபில்லிங்காக கொடுத்துடலாம். போல்டு ஃபில்லிங் கொடுப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நான் வெளியில் வந்து ஒரே ஒரு ஸ்வேர்ல் வர மாதிரி பெருசாக கொடுக்குறேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் இதை சுற்றி வந்து ஹம்ஸ் கொடுத்துட்டு வெளியே டபுள் ஹம்ஸ் கொடுத்துட்டு வெயின்ஸ் கொடுக்கலாம், டியர் ட்ராப்ஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த டிசைனை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இப்படி தான் போடணும்னு கிடையாது. நான் உள்ளுக்குள்ளே ஒரு டாட் வச்சு ஒரு லைன் இழுத்துக்கிறேன், கொஞ்சம் பிளாங்காக இருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி நான் வந்து ஒரு ஸ்வேர்ல் போடுவோம்ல, ஒரே சிங்கிள் ஸ்வேர்ல் அது மட்டும் போடுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு ரவுண்ட் கொடுத்து ஒரு ஸ்வர்ல் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் ஒரு 3 டிசைன் மட்டும்தான் போட்டு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் ஒரு 3 டிசைன் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதில் நீங்கள் வெளிப்பக்கம் டபுள் ஹம்ஸ் கொடுக்கலாம். கொடுத்துட்டு வெயின்ஸு அல்லது டியர் ட்ராப்ஸு அப்படி எது வேணாலும் கொடுக்கலாம். இல்லை வெளியிலையுமே நம்ம எலிஃபெண்ட் வர மாதிரியும் கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் இந்த டிசைன் எல்லாம். பிகினராக இருந்தீங்கன்னா இதை ஈஸியாக ட்ரை பண்ணிடலாம். அதனால தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், சிம்பிளாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.